R S S வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எனக்கு குத்துதான் குருமூர்த்தி கையால நான் வா அண்ணன் திருமாவுக்கு எதிராக நான் செயல்படுகிறேன், என்னை வந்து பயங்கரமா வந்து யாரோ இம்போர்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறாங்க, பயந்து ஓடினா விட்டுருவானுங்களா அப்படின்னு சொல்லிட்டு இவர் ப்ரொஃபசர் பேசுவார்ல, அவ்வளவுதான், ரெண்டே சீன் போதும் சரிண்ணா நான் ரிலீஸ் பண்றேன்டா அப்படின்னு சொல்லி நான் ரிலீஸ் பண்ண படம் ஓடுச்சு. ஆனா அப்பொழுதும் கூட ரஞ்சித்தின் தயாரிப்பு அப்படின்னு சொல்றதே எல்லாருக்கும் பிரச்சனை இருந்தது. சரி ஓகே பரவாயில்ல. ஆனா அங்க மாரி செல்வராஜ் வந்தான்ல, வந்து இவ்வளவு சி இங்க வந்து உட்காந்தான்ல, இவ்வளவு பெரிய இடத்துக்கு வந்து நிக்கிறான்ல. சோ அவரா பரியேறும் பெருமாள் கர்ணன் முடிஞ்சுதா, ஓகே நான் வரேன், இப்படி படம்லாம் எடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ வந்து நீலம் சம்பந்தமா நிறைய விஷயங்கள் பண்றோம். அண்ட் அரசியல் தளங்கள்லயும் பெரிய ஒரு எதிரொலி இருக்கு. இதுல இதை பத்தி நிறைய பேர் விமர்சிக்க ஆரம்பிக்கிறாங்க, பேசுறாங்க, நிறைய கலெக்டிவா நடக்குது. இதுல சகோதர யுத்தங்கள் வேற பயங்கரமா வந்து அண்ணன் திருமாவுக்கு எதிராக நான் செயல்படுகிறேன், என்னை வந்து பயங்கரமா வந்து யாரோ இம்போர்ட் பண்ணி எடுத்துன்னு வந்து வச்சிருக்கிறாங்க, எனக்கு வந்து R S S வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் எனக்கு குத்துதான் குருமூர்த்தி கையால நான் வா குருமூர்த்தி வந்து என் கையில வந்து இருபத்தஞ்சு கோடி ரூபாய் கொடுத்து நீ வந்து இதெல்லாம் பண்ணுடான்னு சொல்லியிருக்கிறார். இது ஒண்ணு நடக்குது. அதுக்கப்புறம் சினிமா வட்டாரங்கள் என்ன நடக்குதுன்னா, நான் வந்து யூஎஸ் போயிட்டு வந்தேன்ல, அங்க வந்து தலித்துகளுக்கு நிறைய ஃபண்ட் தராங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் வாங்கிட்டு வந்திருக்கிறேன் அங்கிருந்து. ஃபுல்லா என்ஜிஓ அமௌண்ட் எல்லாம் எங்க வீட்டுல நிறைய இருக்குது. பயங்கர அமலாக்கத்துறையெல்லாம் பாத்துக்கோங்க, நீங்க ஈஸியா வந்து நீங்க ரைட் பண்ணலாம்.